Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram. ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரையும் கண்டவுடன் hanuman அவர்களை, நீங்கள் தேவலோகத்திலிருந்து வந்தவர்களைப் போல் இருக்கிறீர்கள், உங்களை பார்க்கும்போது சந்திர சூரியர்களைப் போல் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். அது மட்டும் அல்லாமல் அவர்களுடைய உருவம், அதாவது நல்ல ஒரு ராஜா அந்த கலையோடு இருக்கும் இல்லைங்களா, இந்த திரண்ட ஷோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறீர்கள். நீங்கள் நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? உங்களை பார்க்கும்போது நீங்கள் ராஜாவின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களைப் போல் இருக்கிறீர்களே, ஆனால் மர உரி தரித்து இருக்கிறீர்கள், அதன் காரணம் என்ன? உ நீங்கள் உங்களை பார்க்கும்பொழுது நீங்கள் நல்ல ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கிறதே. ஏன்னா நம்ம பார்த்தாலே தெரியும், நம்ம உடம்புல ஒரு நகைலாம் போடும்போது அந்த இடம் மட்டும் ஒயிட்டாக இருக்கும், மற்ற இடத்துலலாம் வெயில் பட்டு கொஞ்சம் கருத்து போயிருப்போம். இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க என்னதான் இருந்தாலும் அந்த ராஜ பரம்பரையில் வந்திருக்கும் போது அவங்க அந்த நகையெல்லாம் போட்டுட்டு இருந்தது தெரி தெரியுது. அதனால் ஹனுமர் இப்படி கேட்குறார், நான் ஹனுமன், அதாவது சுக்ரீவன், தர்மாத்மாவான சுக்ரீவன் எங்களுடைய வானர படையின் தலைவன், அவர் அவர் கூறி நான் இங்கு வந்திருக்கிறேன், என்னுடைய பெயர் ஹனுமன் என்று கூறுகிறார். ஆனால் அவர் வந்தது ஒரு அந்தணரை போல் வேஷமிட்டு, ஹனுமன் உருவத்தில் அவர் வரவில்லை, அந்தணரை போல் வேஷமிட்டு இவர்கள் முன்னால் வருகிறார். ஏனென்றால் அவ்வாறே சுக்ரீவன் அவர் ஹனுமனுக்கு ஆணையிட்டு அனுப்புகிறார், நீ மாறுவேடத்தில் செல்லவும் என்று. அதனால் மாறுவேடமிட்டு ஒரு அந்தணரை போல் மாறுவேடமிட்டு இவர்கள் முன் வந்து இவர்களை கண்டவுடன் இவர்கள் அந்த பிரகாசமாக இருக்கிற அந்த அவங்களுடைய அப்பியரன்ஸை பார்த்த உடனே அப்படியே மயங்கி, நீங்கள் தேவர்லோகத்திலிருந்து வந்தவங்களை போல இருக்கீங்களே அப்படின்னு என்றெல்லாம் கூறிவிட்டு, நான் ஹனும சுக்ரீவன் என்னுடைய தலைவன், அவ நான் என்னுடைய பெயர் ஹனுமன், நான் ஒரு வானரம் என்று கூறுகிறார். ஆனால் அவர் வந்திருக்கும் அப்போ இது என்னவோ மாறுவேடத்தில் வந்திருந்தார். இது எதனால்? அவரால் ராமரின் முன்பு வந்த பிறகு பொய் சொல்ல முடியவில்லை, தான் ஒரு அந்தணர் என்று சொல்ல முடியாததால் உண்மையை சொல்லிவிடுகிறார். இது வந்து ராமருடைய பவர்னு கூட சொல்லலாம். அவர் வந்து நம்ம அவர் முன்னாடி நம்ம போயிட்டோன்னா நம்ம எந்த பொய்யும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவர் ஹனுமன் நான் ஒரு வானரம் என்று கூறுகிறார். நீங்கள் இங்கு வந்திருப்பதன் நோக்கம் என்ன என்றும் கேட்கிறார்.
இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், அனு hanuman அந்த அளவுக்கு மாறுவேடத்திலே வந்திருந்தாலும் ராமரின் முன்பு வந்த பிறகு தன்னால் பொய் பேச முடியவில்லை. அதே போல்தான் நாமும் ராமரின் முன்பு சரணாகதி செய்துவிட்டோமே ஆனால் நம்மால் எந்த தவறும், பொய் இல் மட்டுமல்ல, எந்த தவறுமே செய்ய முடியாமல் அவர் நம்மை காத்து ரட்சிப்பார். இதனால் நாம் ராமரை ஃபாலோ செய்வோம். ராமரே நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.